இன்றைய இறைவார்த்தை எசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் இறைவார்த்தை. அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன். என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். சிந்தனை: நாம் ஏமாறும் உலகத்தில் ஒரு நம்பிக்கையான ஆதாரமாக இயேசு இருக்கிறார். நாம் அஞ்சும் நேரத்தில் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்கிற இறை வார்த்தை என்னை உறுதி பெற செய்கிறது. வலிமையற்ற நொடியிலும் அவர் தனது நீதியின் வலக்கரத்தால் நம்மை தாங்குகிறார். அஞ்சாதீர்கள், அவரே நம்மை பாதுகாக்கிறார். ஜெபம். அன்பான இறைவனே, என் கவலையை தீர்த்து என் மனதை அமைதியால் நிரப்பி என்னை வலுவாகவும் நம்பிக்கையோடும் வாழ செய்யும். உம்முடைய கரங்கள் எனக்கு துணையாக வந்து என்னை வழிநடத்தும். ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.